சிவாய நம. எல்லாருக்கும் வணக்கம். நம்மளோட சேனலில் நிறைய ஆன்மீக தகவல்கள் நம்ம போட்டுட்ருக்கோம். அதன் வரிசையில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, நம்ம கோவிலுக்கு போயிட்டு வரும்போது வந்த அப்புறம் என்னென்ன தவறுகளை நம்ம செய்யக்கூடாது அப்படின்ற விஷயத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். அதெல்லாம் சரிம்மா, முன்னாடி ஸ்டார்டிங்கில் ஒரு பாம்பு போட்டையா, அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. ஆமாங்க, இவங்க அப்பப்போ வருவாங்க, இந்த ஏரியாவில் தான் சுற்றிட்டு இருப்பாங்க. அவங்களா வருவாங்க, அவங்களா போயிடுவாங்க. யாரும் இவங்களை டிஸ்டர்ப் பண்ணவே மாட்டாங்க. இன்றைக்கி நான் மேலேருந்து பார்க்கும்போது பக்கத்து வீட்டில் முன்னாடி வந்து இவங்க இருந்தாங்க. நான் வந்துட்டு வீடியோ எடுத்தேன். நீங்கள் ஷார்ட்ஸில் கூட போட்டிருந்திருப்பேன் ஒரு வீடியோ, அதிகாலை நாலு மணிக்கு அப்படின்னு சொல்லிட்டு நடந்த அதிசயம்னு சொல்லிட்டு. அப்போ கூட அவங்க அங்கே தான் இருந்தாங்க. அது சிக்ஸ் மில்லியன் வியூஸ் போயிருக்கு. லாஸ்ட் வீக் லாஸ்ட் மந்த் தான் போட்டிருந்தேன். ஃபஸ்ட் டைம் பார்க்கும்போது வந்து அதை வந்து நம்ம கேமராவில் இருந்து அதை டவுன்லோட் பண்ணி நான் ஷார்ட்ஸாக போட்டிருந்தேன். அதுதான் சிக்ஸ் மில்லியன் போயிருந்தது. செகண்ட் டைம் வந்து நான் பார்க்கும்போது அவங்க மரத்தில் இருந்தாங்க. அது போட்டு அதுவும் அந்த ஷார்ட்ஸும் நான் வந்துட்டு போட்டிருக்கேன். இப்போ தேர்ட் டைம் பார்த்தேன், மேலேருந்து பார்த்தேன், பக்கத்து வீட்டில் இருந்தாங்க. அப்படியே ஜூம் பண்ணி எடுத்திருந்தேன். அதுதான் நீங்கள் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் பார்த்துருப்பீங்க. ஓகேங்க, இன்றைக்கான வீடியோவில் வந்துட்டு நம்ம காணொலியாக பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, செவ்வாய்க்கிழமை வந்து பிரதோஷம் அன்னைக்கு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய சிவலிங்கத்துக்கு நம்ம செய்த பூஜைகளை பார்த்துக்கிட்டேவும், நம்ம கோயிலுக்கு போகும்போதும் சரி, போயிட்டு வந்தப்புறம் சரி, நம்ம வீட்டில் செய்யக்கூடாத ஒரு அஞ்சு விஷயத்தை நம்ம பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்டெல்லாம் வந்துட்டு பெரும்பாலும் நிறைய கோவில்களில் கோவில் குளம் இருக்கும். அந்த குளத்துல குளிச்சுட்டு அப்படியே தொடச்சிட்டு கோயிலுக்கு போயிட்டு சுவாமியை தரிசனம் பண்ணிவிட்டு வீட்டுக்கு வருவாங்க. அந்த மாதிரி தான் இருந்தது. ஆனால் இப்போ வந்து சில கோவில்களை ஒரே ஒரு குழாய் வச்சுருக்காங்க. அதில் காலை மட்டும் அலம்பிட்டு தண்ணியை எடுத்து தலையில் அப்படியே தெளிச்சுக்கிட்டு கோவிலுக்கு போகிறாங்க. ஏன் வந்து நம்ம ஃபஸ்ட்டெல்லாம் வந்துட்டு கோவில் குளத்துல குளிச்சுட்டு கோயிலுக்கு போகணும் அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னா, அந்த சுவாமி கோவிலில் வந்து நிறைய பாசிட்டிவ் எனர்ஜி வந்து நிறையா இருக்கும். அப்போ நம்மளோட உடலானது தூய்மையாகி அந்த குளிர்ச்சி இருக்கும் இல்லையா, அந்த குளிர்ச்சியோடு நம்ம அந்த கோவிலுக்கு போகும்போது அந்த பாசிட்டிவ் எனர்ஜியை நிறைய நம்மளோட உடம்பானது அப்சர்வ் பண்ணிக்கும். அதனால தான் முன்னாடியெல்லாம் கோவில் குளத்தை குளிச்சுட்டு தான் கோவிலுக்குள்ளே போவாங்க. இப்போ சில கோவில்களில் குளம் இருக்குது, சில கோவில்களில் குளம் இருக்கவே இருக்காது. அப்படியே குளம் இருந்தாலும் அதில் தண்ணி இருக்காது. அதனால தான் வந்து நிறைய கோவில்களில் பக்கத்தில் குழாய் வச்சுருப்பாங்க. காலை மட்டும் அலம்பிட்டு தண்ணியை தெளிச்சுட்டு கோவிலுக்கு போயிட்டு தரிசனம் பண்ணிட்டு வர்றாங்க. அப்புறம் கோவிலில் சுவாமிக்கு போட்ட மாலையை நம்மளுக்கு கொடுப்பாங்க. அதை வந்து நம்ம என்ன நினைப்போம்னா, சுவாமி கொடுத்த ஒரு பிரசாதம், அதாவது நம்மளுக்கு கடவுள் கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வாங்கிட்டு வருவோம். அதில் வாங்குறதுல எந்த ஒரு தவறுமே கிடையாது. ஆனால் அந்த மாலையை, சுவாமிக்கு போட்ட மாலையை நமக்கு எடுத்து போட்டு விடுறாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி எப்பயுமே சுவாமிக்கு போட்ட மாலை எடுத்து நீங்கள் கழுத்தில் வாங்கிக்காதீங்க. கையில் தலை குனிஞ்சு கையில் கையை நீட்டி வாங்கிக்கோங்க. ஏன்னா அந்த இடத்துல அந்த சன்னிதானத்துல கடவுள் தான் பெரியவர். அவருக்கு அவருக்கு தான் மாலை அணிவிச்சு நம்ம மரியாதை செலுத்தணும். அதை அதை விட்டுட்டு அந்த மாலையை நம்ம வாங்கிக்கணும்னு நினைக்கவே கூடாது. அதனால சுவாமி கோவிலிருந்து மாலை கொடுக்குறாங்க அப்படின்னா அதை கையில் வாங்கிட்டு வ கையில் வாங்கி நீங்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வரலாம். அப்புறம் கையில் நம்மளுக்கு பூ கொடுக்குறாங்க இல்லைங்களா, அந்த பூவை வாங்கிட்டு வந்து வீட்டுக்கு வந்த உடனே சாமி ரூமில் வ வச்சாலும் மற்ற சாமிகளுக்கு அதை வைக்கக்கூடாது. இப்போ வந்து நம்ம ஒரு சிவன் கோயிலுக்கு போகிறோன்னா சிவன் கிட்ட இருக்கிற பூவை எடுத்து நம்ம கிட்ட கொடுத்துருப்பாங்க. அதை எடுத்துட்டு இங்கே கொண்டு வந்து நம்ம வந்து முருகனுக்கோ பெருமாளுக்கோ வைக்கக்கூடாது. அதை எடுத்துகிட்டு வந்து பிரசாதமாக நம்ம வீட்டில் வேணால் வச்சுக்கலாம். ஒரு சாமிக்கு சாத்தின பூவை இன்னொரு சாமிக்கு சாத்தக்கூடாது. இன்னொரு விஷயம் என்னென்னா, நீங்கள் கோவிலுக்கு போகும்போது நிறையா யாசகம் கேட்டுட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு நீங்கள் போகும்போதே வந்து அவங்களுக்கு நீங்கள் போடணும்னு நினைக்கிறத நீங்கள் வந்து அவங்களோட அவங்களுக்கு நீங்கள் கொடுத்துடலாம். அதே இது நீங்கள் கோவிலுக்கு போயிட்டு சுவாமி கிட்ட வரம்லாம் வாங்கிட்டு வரும்போது நீங்கள் வந்துட்டு அந்த யாசகம் போடக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து எந்த அளவுக்கு உண்மைன்னு க தெரியலை. ஏன் அப்படின்னா ஒரு தானம் பண்ணுறது அப்படின்றதே ஒரு ரொம்ப நல்ல விஷயம், சரிங்களா? ஆனால் வந்துட்டு ஏன் வந்து கோவிலுக்கு போயிட்டு வந் வந்தப்புறம் தானம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா, நம்மளோட மனசு என்ன தெரியுமா நினைக்கும், அச்சோ சாமி கிட்ட நம்ம வந்து வரம் வாங்கிட்டு வந்தோம்ல, அதை வந்து நம்ம இப்படி போட்டால் இந்த காசு போட்டோம் அப்படின்னா இந்த காசு வழியாக அவங்களுக்கு போயிருமோ அப்படின்னு தான் யோசிக்கும் இந்த மனித மூளை. ஸோ அந்த எண்ணம் என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம சந்தோஷமா கோயிலுக்கு போயிட்டு வந்த எ அந்த சந்தோஷத்தை கூட நம்மளால் அனுபவிக்க விடாம, ஸோ நம்ம பண்ணுறது ரைட்டோ தப்போ அப்படின்ற மாதிரி தேவையில்லாமல் இந்த மனசு யோசிக்கும். அதனால் நீங்கள் கோவிலுக்கு போகும்போதே வந்துட்டு நீங்கள் வந்து த வந்து யாசகம் கொடுத்துட்டு நீங்கள் நிம்மதியாக கோவிலுக்கு போயிட்டு நிம்மதியாக வீட்டுக்கு வரலாம். ஆனால் வந்து கரெக்டாக சொல்லணுன்னா கோவிலுக்கு போகும்போதும் யாசகம் போடலாம், போயிட்டு வந்தும் போடலாம், எல்லாமே ஒரே விஷயந்தான். ஆனால் நம்மளோட மனசு இருக்குது பார்த்தீங்களா, அது தேவையில்லாமல் யோசிக்கும். எதுக்கு கோவில் போயிட்டு வந்து தேவையில்லாத எண்ணங்கள்ல நம்ம யோசிக்கணும்? அதுக்காக உங்களுக்கு மனசு ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னா கோவிலுக்கு போகும்போதே உள்ளே போகும்போதே நீங்கள் யாசகம் போட்டுட்டு போயிட்டு சுவாமியை மனசார தரிசனம் பண்ணிட்டு அப்படியே வீட்டுக்கு அந்த அருளோட வந்து வீட்டுக்கு வாங்க. அந்த மாதிரி பண்ணலாம். அப்புறம் கோவிலுக்கு எப்பயுமே போகும்போது கோவிலோட பின் வாசல் வழியாவோ சைடில் இருக்கிற வாசல் வழியாவோ கோவிலுக்குள்ளே போகக்கூடாது. முன்னாடி இருக்கக்கூடிய அந்த ராஜகோபுரம் சொல்லுவாங்கல்ல, அந்த வழியாக தான் வந்துட்டு போகணும். கீழே இருக்கக்கூடிய அந்த நிலவாசலை தொட்டு நம்மளோட நெற்றியில் அப்படியே வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அதை தாண்டி தான் நம்ம உள்ளே போகணும். ஏன் அப்படின்னா கர்ப்ப கிரகத்திலிருந்து வரக்கூடிய அந்த நேர்மறை சக்தியானது நேராக வந்து தான் ஸ்ப்ரெட் ஆகும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லைட்டு நம்ம ஒரு இடத்துல இருட்டில் அடிக்கிறோம் அப்படின்னா நேராக போயிட்டு தான் அது வந்து எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் ஆகும். ஸோ அப்போ நேராக வரக்கூடிய அந்த பாசிட்டிவ் எனர்ஜியை நம்ம உடம்பானது அப்சர்வ் பண்ணிக்கணும் அப்படின்னா நீங்கள் போகும்போது கோவிலுக்கு உள்ளே போகும்போது முன்னாடி இருக்கக்கூடிய அந்த ராஜகோபுரத்தின் வழியாக தான் போகணும். அப்புறம் சுவாமியை தரிசனம் பண்ணிவிட்டு நீங்கள் வந்துட்டு பிரகாரத்தெல்லாம் சுற்றிட்டு வெளியே வரும்போது நீங்கள் சைடு வாசல் வழியாவோ இல்லை பின் வாசல் வழியாவோ வரலாம். அதில் எந்த ஒரு தவறுமே கிடையாது. ஆனால் போகும்போது உள்ளே போகும்போது நீங்கள் முன்னாடி இருக்கக்கூடிய அந்த ராஜகோபுரத்தின் வழியாக போங்க. இது வந்து நான் சொல்லலைங்க, எனக்கு என்னோட குருஜி சொன்னாங்க. அதை நான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். அதை தான் வந்துட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன், சரிங்களா? அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், கோவிலில் நம்ம வாங்கக்கூடிய அந்த திருநீரோ குங்குமமோ சந்தனமோ எதுவாக இருந்தாலும் நீங்கள் நெற்றியில் வச்சுட்டு மீதம் இருக்கக்கூடியதை வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து நீங்கள் வந்து எப்போயுமே டெய்லி யூஸுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அதை வாங்கிட்டு சிலர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா நெ நெ நெத்தியில் பூசிட்டு இருக்கக்கூடிய பேலன்ஸ் எல்லாத்தையும் வந்து கோவிலில் அந்த தூண்களில் அப்பி விடுறது, இல்லாட்டி ஒரு ஓரத்தில் போட்டு வைக்கிறது, அந்த மாதிரி பண்ணவே கூடாது. அது ரொம்ப ஒரு பெரிய பாவம். ஏன்னா சுவாமி நம்மளுக்கு கொடுக்கக்கூடிய அந்த வரத்தை நம்ம அங்கேயே விட்டுட்டு வர்றதா தான் அது கணக்கு, சரிங்களா? அந்த ஒரு தவறை எப்பயுமே பண்ணி பண்ணிடாதீங்க. அது மட்டும் இல்லாமல் அங்கே கு கொடுக்கக்கூடிய பிரசாதத்தை சாப்பிட்டுட்டு அந்த தொன்னை இதெல்லாம் இருக்கும்ல, அதை அப்படியே போட்டுட்டு வரக்கூடாது. அது ரொம்ப பெரிய பாவம். அதை வந்து கரெக்டான டஸ்ட்பினில் வந்து நம்ம போட்டு டிஸ்போஸ் பண்ணிட்டு வந்துடணும். ஏன்னா நம்ம அப்படி போட்டு வர்றோம் அப்படின்னா அந்த இதை யார் எடுத்து போடுறாங்களோ, டஸ்ட்பினில் போடுறாங்களோ அவங்களுக்கு தான் அந்த புண்ணியமானது போய் சேரும், உங்களுக்கு வராது, சரிங்களா? ஸோ அந்த தவறையுமே வந்து எப்பயுமே நம்ம பண்ணக்கூடாது. இந்த அஞ்சு தவறுகளையும் கோவிலுக்கு போகும்போதும் சரி, கோவிலிருந்து வரும்போதும் சரி, எப்பயுமே பண்ணிடவே பண்ணிடாதீங்க. இந்த வீடியோ வந்து இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்கல்ல, இந்த வீடியோ வந்து பிரதோஷ அன்னைக்கு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய சிவலிங்கத்திற்கு நம்ம செய்த அபிஷேகம், அலங்கார ஆராதனை, மங்களார்த்தி தான் பார்த்தீங்க. அது உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் சரி, நான் கொடுத்த தகவல்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் சரி, நம்மளோட சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இதை உங்கள் நண்பர்கள் கூடயும் பகிர்ந்துக்கோங்க. சிவாய நம, வாழ்க வளமுடன்.